லைக் போட்டாச்சு. இளையராஜா ரொம்ப நன்றி, நன்றிங்க, ரொம்ப நன்றி. சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், சரிங்களா? என்ன ஊர்? பெரம்பலூர்ப்பா நாங்கள். அரியலூர் திருச்சி இருக்கு இல்லைங்களா, அங்கே பக்கத்தில் தான் பெரம்பலூர். நீங்கள் என்ன ஊர் இளையராஜா? சட்னி தான் அக்கா. ஓகே ஓகேப்பா, ஓகே. ஒன்றும் உடம்பு ஒன்றும் முடியலப்பா, அப்படியே வெள்ளை வெள்ளைன்னு வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே விழுந்துரும் நாட்டி எப்படியோ அந்த அளவுக்கு இருக்குது. எனக்குமே காலையில இருந்தே மனசு சரியில்லை, ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நம்மளுக்கு மட்டும் ஏன்டா இப்படின்னு தோணுது. 4 பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, யார் அது? 2 பேர். ஓகே, பாப்பு அண்ட் இளையராஜா. புதுசாக லைவுக்கு வந்தீங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க, லைக் பண்ணிடுங்க. வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 1 இயர் ஆக போகுது, இன்னும் சேனல் வந்து எலிஜிபிள் ஆகலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை நினச்சா வேற ஒரு பக்கெட்டு வேதனையாக இருக்குது. சட்னி தான் அக்கா. ஓகே ஓகே ஓகேப்பா. எல்லார் லைஃப்லேயும் கஷ்டம் இருக்குமாப்பா? எனக்கு ஒன்றும் புரியல. எல்லா லைஃப்லேயுமே கஷ்டம் இருக்குமா, இல்லை சந்தோஷமும் இருக்குமா? எப்படி தான் ஒவ்வொரு நாளும் ரன் பண்ணுறாங்கன்னே ஒன்றும் புரியல. நீங்களே இப்படி யாராவது நினச்சிருக்கீங்களா ஏன்டா அப்படின்ட்டு? பாப்பு, சிட்டு, இளையராஜா 2 பேர் தான் லைவ்ல இருக்கீங்க. நீங்கள் 2 பேரும் எப்படி நினச்சிருக்கீங்களா அந்த மாதிரி கஷ்டப்படும் போது? சரி, போனால் போனது, வர்றது வரட்டும், போகிறது போகட்டும் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? என்ன என்ன நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
எல்லாரோட லைஃப்லையும் இருக்கு அப்படின்னு. சரி சரிப்பா. என்ன பண்ணுறது? ம். சந்தோஷமா இருந்தா ஒரேடியா சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. கஷ்டப்பட்டா ஒரேடியா கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ கொடுத்துருக்கீங்களாப்பா? இன்னும் இல்லை அக்கா. நீங்கள் இன்ஸ்டாகிராம் இல்லை, யாரோ யூஸ் பண்ணேன்னு சொன்னாங்களே, யார் அது? சரியா ஞாபகம் இல்லை. அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் யாருன்னு சரியா ஞாபகம் இல்லை. ஓகே ஓகேப்பா. ஐடி நேம் வந்துட்டு வாசுகி விகாஷ்ன்னு இருக்கும் பாருங்கப்பா. வாசுகி விகாஷ்ன்னு இருக்கும். ப்ரொஃபைல் வந்துட்டு நானும் தம்பியும் இருப்போம். அதுதான் என்னோட ஐடி.